bjp வெஸ் dmk தான் மாறி நிற்கிது. இன்னைக்கு தமிழக களம் எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல dmk ஏடிஎம்கே கூட்டணி போட்டா கூட ஆச்சரியப்பட கிடையாது
எதுக்கு சார் அவங்க கூட்டணி? பாமக தொண்டர்களுக்கு பாஜகவோட வரதுக்கு விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர்கள் modi யை பிரதமரை ஏற்றுக்கொள்வார்களா? திமுக ஒரு அறிக்கை ஒன்று பார்த்தேன், அதுல பிரதமர் சொன்ன பதினஞ்சு லட்சம் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க சார் அபிஷியலாவே.
சார். இவங்களுக்கு இந்தியே தெரியாது சார். இவங்க எப்படி இப்போ சார் சொல்லுவான்? இவனுக்கு தான் ஹிந்தி தெரியாத.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் திரு vivin baskaran அவர்கள் வந்திருக்காரு. அவர் வணக்கம் சார். என்ன சார், திமுக வேட்பாளர் வந்துருச்சு, அதிமுக வேட்பாளர் வந்துருச்சு, பாஜக வேட்பாளர் மட்டும் வரமாட்டேங்குது சார். ஏன் சார் அவ்வளோ தயக்கமா சார் வேட்பாளர் வெளியில உங்களுக்கு?
அப்படியெல்லாம் கிடையாது. எங்களுடைய வேட்பாளர் எல்லாமே வெற்றி வேட்பாளர்கள். அதனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்க தான் போகிறீங்க. இவங்க வேட்பாளர் எல்லாத்த விட நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கேலையோ டிஎம்கேலையோ அந்த கட்சிக்காரனே கேட்குறான், யாரா இவங்க, இந்த மாதிரி வேட்பாளரா, யார் நிற்கிறா கோயம்புத்தூரில், யார் நிற்கிறா, இவரெல்லாம் நான் பார்த்ததே இல்லையாங்கிறாங்க. ஆனால் எங்கள் வேட்பாளர் அப்படி கிடையாது. மக்களோட மக்களாக, மண்ணோட மனிதரா, அந்த மாதிரி ஒரு வேட்பாளரை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
கன்ஃபார்மா சார்?
கன்ஃபார்ம் சார், எல்லாமே வெற்றி வேட்பாளர் சார்.
ஏ அப்ப வெற்றி வேட்பாளரை கொஞ்சம் முன்னாடியே அறிவிச்சிருக்கலாமே. திமுக அதிமுக முன்னாடி நாங்க அறிவிக்கிறோம்னு அறிவிச்சிருக்கலாமே சார்.
இல்லை கூட்டணி இன்னைக்கு
கூட்டணியே இவ்வளவு நேரம் இழுபறியா இருந்து இப்பதான் ஃபைனலைஸ் பண்ணிருக்கீங்க. அவங்க பாருங்க எப்பயோ அறிவிச்சிட்டாங்க, இதான் கூட்டணி, இதான் வேட்பாளர், இதான் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
ஜி இல்லை இல்லை பிரதர், முதல்ல தெரிஞ்சுக்கும் பிரதர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிஜேபியோட கூட்டணியாக இருந்தா ஏடிஎம்கே இருந்தாங்க, அந்த நாங்கள் ஒரு ஒரு பெரிய கூட்டணியாக இருந்தது.
பாமக இருந்தாங்க
இப்போ bjp தலைமையில் ஒரு கூட்டணி, நீங்கள் அதை தான் பார்க்கணும். bjp எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். bjp இன்னைக்கு டிஎம்கேக்கு எகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி எதுனா bjp. இப்போ bjp எந்த அளவுக்கு வளர்ந்து நின்று பிஜேபியுடைய தலைமையில், மாநில தலைவர் annamalai அவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு ஏழு கட்சி கூட்டணி நிற்கிது. அதை நீங்கள் பார்க்கணும், புரியுங்களா?
இல்ல, பாமகவுக்கு பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சீட்டு இதுக்கு முன்னாடி யாருமே கொடுத்தது இல்லை சார்.
நீங்கள் ரெண்டாவது ஏற்கனவே ஒருத்தர் கேட்டார்,
பத்து சீட்டுலாம் நீங்க பத்து சீட் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப தாராளமா நடந்திருக்கீங்களா, இல்லைன்னா அவங்க கொடுக்க வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தேவை இருக்குது. இன்னைக்கு அவங்களும் வளர்ந்துருக்காங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாரு, அவருக்கும் ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அதனால எங்கள் தலைவர் எப்பவுமே ஒரு ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறாருங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க
இல்ல பதினாலுலேயே இவ்வளவு கொடுக்கலையே சார் நீங்க.
பிரதர், அப்போ கூட்டணி நிறையா இருந்தாங்க, இப்போ கூட்டணி கம்மியாக இருக்குது. ஏழு அதாவது கூட்டணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பலமான கூட்டணியாக இருக்குது. அதனால் வந்து நம்ம ஒன்று கொஞ்சம் ஓட்டு வாங்கணும், ஓட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணணும். அதனால் எல்லாம் எங்கெங்கே பலமாக இருக்காங்களோ அங்கெல்லாம் ஓட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, annamalai அவர்கள் வந்தாருன்னா கட்சி வளர்ந்துருமா, annamalai தலைமையில் கூட்டணி அமைச்சிருவீங்களா, இன்னும் நேற்று வந்தவர் annamalai அப்படின்னு சொன்னவங்களா இன்னைக்கு வாயடைச்சு போய் நிற்கிறாங்க.
சார்? தேமுதிக அந்த பக்கம் போயிட்டாங்க சார்.
ஏன்னு கேட்டீங்க, தேமுதிகவுக்கு ஓட்டு வங்கி பெரிய லெவல் இல்லைங்க, எங்களுக்கு போனாலும் கவலை கிடையாது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, எங்களுடைய தலைமை பாருங்க, டி இன்னைக்கு bjp வெஸ் dmk தான் மாறி நிற்கிது. இன்னைக்கு தமிழக களம் எப்படி இருக்கு, எப்படி இருக்கும்? எப்போ எலெக்ஷன் அப்போ மத்திய மத்திய அதாவது சென்ட்ரல் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, உங்கள் எலெக்ஷன் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்? dmk வெஸ் ஏடிஎம்கே இப்படி தான் இருக்கும். களம் அப்படி தானே இருக்கும். இது வரைக்கும் அப்படி தானே பார்த்தீங்க எழுபது வருஷமா. இன்னைக்கு எப்படி பார்த்துருக்குறீங்க? இன்னைக்கு புதுசாக bjp வெஸ் dmk ன்னு மாற்றி காமிச்சிருக்காரு எங்கள் தலைவர்.
அதிமுக ரொம்ப சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்கே சார் நீங்க பண்றது.
சார், நாங்கள் சிறுமைப்படுத்தல, அவங்க சிறுமைப்படுத்திக்கிட்டாங்க. நான் சொல்கிறேன் சார், நான் இனி வரக்கூடிய அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் dmk ஏடிஎம்கே கூட்டணி போட்டால் கூட ஆச்சரியப்பட கிடையாது.
எதுக்கு சார் அவங்க கூட்டணி போக போறாங்க?
எங்கே எகைன்ஸ் பண்ணு, bjp எகைன்ஸ்ட் பண்ணு சார், பங்காளிங்க சார், அவங்க செஞ்சால் செய்வாங்க. இன்னைக்கு அரசியல் அனாதையாக இருக்கார் எடப்பாடி, தெரியுதுங்களா சார்?
ஏன் சார் எஸ்டிபிஐ போயிருக்கு, கிருஷ்ணசாமி அவர்கள் போயிருக்காரு, தேமுதிக போயிருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு களம் சார், களம் இன்னைக்கு எங்க சார்? அவங்களாம் இது வரைக்கும் எத்தனை சீட்டு சார் ஜெயிச்சிருக்காங்க
கிருஷ்ணசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க நின்று இருக்காரு சார்.
சார்? அது கூட்டணி நின்று ஜெயிச்சிருக்காங்க, தனியாக நின்று எத்தனை சீட்டு, எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு சார் வச்சிருக்காங்க
அதே கேள்வியை பாஜக நோக்கி கேட்பாங்க, தனியா எவ்வளவு பர்சன்ட் நீங்க நிரூபிச்சு காட்டிருக்கீங்க?
சார்? நாங்கள் ஆல்ரெடி ஜெயிச்சிருக்கிறோம் சார், பதினாலு சீட்டு ஜெயிச்சிருக்கிறோம், எம்பிஆர் ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கிறோம். நாங்கள் ஜெயிக்காமலாம் இல்லை சார், எங்களுக்கும் ஓட்டு சதவீதம் இருக்குது. இந்த பார்க்க தானே போகிறீங்க இப்போ சார். அப்படி இருக்கிறங்காட்டி தானே இன்னைக்கு களம் மாறி நிற்கிது சார். இன்னைக்கு களம் யாரை பற்றி பேசுகிறாங்க சார்? இந்த தேர்தல் வந்து bjp வெஸ் dmk தான் சார், புரியுதுங்களா?
யார் பத்தி? மோ
இன்னைக்கு இன்னைக்கு எல்லா மீடியாவும் கவர் பண்ணுறது யார் சார் கவர் பண்ணிட்டு இருக்காங்க? யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு கவர் யார் பண்ணிட்டு இருக்கிறாங்க
கூட்டணி கட்சிகளை modi யை மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க சார். நேத்தி கூட நிறைய நியூஸ் பார்த்தேன், சன் நியூஸ்ல கூட போட்டிருந்தாங்க சார்.
சார்? சன் நியூஸ் யாரு தெரியும் உங்களுக்கு? அவங்க எப்படி சார் சொல்லுவாங்க
ஜி கே வாசன் அவர்களை பேச அவர்கள் கண்டுக்காம கூட போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
சார்? ஆடு நலையும் ஓனாய் எழுது கதையாக இருக்குது சார் இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், இங்கே இங்கே எப்படி குழப்பத்தை உண்டு பண்ணலாங்கிறது தான் சன் டிவியோடைய வேலை. சன் டிவி என்ன பண்ணுவாங்க? bjp சப்போர்ட்டாக பேசுவாங்களா சார்? அவர் வந்து stalin அவர்கள் தும்முனா கூட பார்த்தீங்களா எங்கள் தலைவர் அப்படிம்பாங்க, புரியுதுங்களா? இந்த பக்கம் பெருமைப்படுத்தி பேசினா கூட நல்லா பேசுகிறார் தலைவர், வந்து கட்டுப்பிடிச்சி பேசுகிறார். சி கே வாசன் கூட பல தடவை பேசியிருக்கார். புதுசாக வந்திருக்கார் ராமதாஸ், அவர்கிட்ட பேசுகிறார். ராமதாஸ் பேசிட்டு இருக்கும்போது ஜி கே வாசன் அவர் ஐயாட்ட பேசுகிறார் சார். இதெல்லாம் பார்க்கணும் சார் நீங்கள். அவன் வந்து அவன் சொல்லுவான், சன் டிவிக்காரன் எப்பவுமே அப்படி தான் பொய்யும் பொருளும் தான் பேசுவான் சார். புழுகு மூட்டையில் நம்பர் ஒன் யார் சார்? சன் டிவி தான். நீங்கள் அவரை வச்சு அவங்க பேசுகிறத வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க.
கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கிறதா பாஜக?
கண்டிப்பாக சார், எல்லா இடத்துலையும் பாருங்க. நீங்கள் சேலம் மாநாட்டில் எல்லா தலைவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறோம்.
ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? இப்ப பாமக ஓட்ஸ் பாஜகவுக்கு, பாஜக ஓட்ஸ் பாமகவுக்கு நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நடக்கும் சார். சார் ரெண்டுமே வந்து சார் ரெண்டுமே சார் சார் ரெண்டுமே ரெண்டுமே வந்து இந்த மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய கட்சி சார்.
ரெண்டாயிரத்தி பத்தொ இல்ல சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்புமணி அவர்கள் தோத்து போனார் சார்.
புரியுதுங்களா? சிறந்த மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக வேலை பார்த்தவர் சார் அன்புமணி சார். அன்புமணி அவர்களுக்கு வந்து ஒரு சிறந்த தலைவர் சார் அவர். அவங்க அந்த அந்த பெல்ட் ஒன் இயர் பெல்ட்டில் அவருக்கு உண்டான செல்வாக்கு குறைவே கிடையாது.
இல்ல, இதே ஒரு வார்த்தையை அவர்கள் அதிமுக கூட்டணிக்கோ இல்ல திமுக கூட்டணிக்கோ போயிருந்தா நீங்க சொல்லியிருப்பீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவோம் சார். அது சார் அவருடைய தேவை இருக்குது சார். அவங்க இல்லாம அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு எல்லா தேர்தல்லையும் அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா?
ஒரு ரிலையபிள் பார்ட்னர் நினைக்கிறீங்களா அவங்க?
கண்டிப்பாக சார். சார் இப்போது நீங்கள் அவங்களுடைய பேட்டி பார்த்துருக்கணும். நீங்கள் அந்த அன்புமணி ராமதாஸ் ஐயா அவருடைய பேட்டியும் ராமதாஸ் ஐயாவுடைய பேட்டி, பாலு அவர்களுடைய பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சார், அவங்க வந்து ஏற்கனவே இந்த கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. கூட்டணியிலேருந்து வெளியில் போயிருந்தா தானே கூட்டணி புதுசாக உள்ள வர மாதிரி பேசியிருக்கணும். கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. கூட்டணியிலேருந்து வெளியில் போன கட்சி தான் ஏடிஎம்கே
இல்ல, கூட்டணியிலேயே இருந்திருந்தா ஒவ்வொரு முறையுமே கூட்டணி கட்சி தலைவர்கள் நீங்க மேடையில் உட்கார வச்சு பேசுவீங்க. அப்போ தொடர்ச்சியா பாஜக மேடைகள் அன்பு
சார். எலெக்ஷன் டைமில் தானே சார் நம்ம அவங்களை கூப்பிடுறோம். எலெக்ஷன் வரும்போது தானே அவங்க எல்லாத்தையும் ஏற்றுறோம்
இல்ல சார், இப்போ பல்லடத்துல modi வந்தாரு, இங்க நந்தனத்துல வந்தாரு, அங்க
சார். அது எண்மணி எண் மக்களுடைய வெற்றி பயணம் சார். புரியுதுங்களா? இது வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக உண்டான களம். அது சேலத்தில் சொல்லும் போதே சொன்னது என்னென்னா, எங்களுடைய கூட்டணி தலை கட்சி தலைவர்களோட தான் நாங்கள் ஒரு மேடை ஏறப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மே அந்த கூட்டத்தை நடத்தணும். தேர்தல் பிரச்சார களம் சார் அது. அந்த இடத்துல எல்லாத்தையும் கூப்பிட வேண்டியது இருக்குது. எல்லா இடத்துக்கும் எல்லாத்தையும் கூப்பிட வேண்டியது இல்லை. எண்மணி எண் மக்களுடைய வெற்றி பயணம் அது. அதனால நம்ம நம்ம bjp கூப்பிட்டு எல்லாத்தையும் நடத்தணும்.
இனிமே அனைத்து கூட்டங்கள்லயுமே அவர்கள் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
ஏ ஆமாம் sir. Sir எலெக்ஷன் எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சாச்சு சார். அனைத்து கூட்டத்திலும் இப்போ பிரைம் மினிஸ்டர் வரக்கூடிய எல்லா கூட்டத்துலையும் அவங்க கலந்துக்குவாங்க
இல்ல, பாமக தொண்டர்களுக்கு பாஜகவோட வரதுக்கு விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர்கள் modi யை பிரதமரை ஏற்றுக்கொள்வார்களா?
கண்டிப்பாக சார். சார் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே modi ஏற்றுக்கிட்டாங்க சார். ஏற்றுக்கா ஏற்றுக்காம எப்படி இருக்கிறாங்க சார்? இன்னைக்கு dmk காரங்களே modi ஓட்டு போடுவாங்க சார். சார் அவங்க யாரை சொல்கிறாங்க?
யாரு யாருமே சொல்லலையே,
அவங்க யாரை சொல்கிறாங்க? பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக அவங்க சைட்லேருந்து யாரை சொல்கிறாங்க சொல்லுங்க.
இன்னும் யாரையும் சொல்லலையே.
அப்புறம் ஐஎன்டிஏ கூட்டணியில் யாரை சார் சொல்கிறாங்க
யாரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தான் நாங்க ஒன்றாக modi யை தான்.
சார்? யாரை வீழ்த்துறன்னு சொல்லுங்க சார். modi வீழ்த்துறாங்க. யாரை யார் பிரைம் மினிஸ்டர் ஆக போறீங்க? அதுவே அவங்களுக்கு தெரியாது சார். சார் ஒரு களம், ஒரு போராட்டம், ஒரு என்ன இலக்குன்னு வேணும்ல சார். இலக்கே இல்லாமல் பயணிப்பாங்களா? நாங்கள் இலக்கோடு பயணிக்கிறோம் சார். எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் கடைசி மீட்டிங்கு இந்த இந்த அமைச்சரவை மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்கிறார்? அடுத்த இந்த தே இந்த பதவி ஏற்றவுடன் நூறு நாட்களுக்கு உண்டான திட்டங்களை சொல்லுங்கள், செயல்படுத்துறதுக்கு உண்டான ஒரு இது போடுங்க. அதே மாதிரி அடுத்த ஐந்து வருடங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அதுக்கு உண்டான ஒரு இது போடுங்க சொல்லியிருக்காரு சார்.
அது அதை திமுக கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா? அடுத்து நாங்க ஐஎன்டிஐ கூட்டணி ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு.
சார் ஐஎன்டிஏ கூட்டணி முதல்ல பிரைம் மினிஸ்டர் யாருன்னு தெரியாது. ஏற்கனவே சார் சார் ஒரு ஒரு பாட்டு ஒன்று ரிப்பீட்டுன்னு ஒரு வரும் சார்.
இன்னைக்கு stalin பேச்சு கேட்டீங்க சார், நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காங்க.
அதே மாதிரி சார் dmk ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் என்னென்ன வாக்குறுதின்னு போய் பாருங்க. இந்த சொன்ன வாக்குறுதியில் பெரும்பாலான வாக்குறுதிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. தமிழை ஆட்சி மொழியாக்குவோம் எத்தனை வருஷமா, சுப்ரீம் கோர்ட்டில் வழக்காடு மொழியாக்குவோம் எத்தனை வருஷமா, அனைத்து மத்திய அரசாங்கத்திலையும் தமிழை தமிழில் கொண்டு வருவோம், தமிழில் தான் எழுதுவீங்க, தமிழில் தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். எத்தனை வருஷமாக சொல்கிறீங்க சார்? இன்றைக்கி அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, முக்கியமான வாக்குறுதி சார். மா கேஸை வந்து கேஸ் கனெக்ஷன் கேஸுடைய விலை வந்து ஐநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐநூறுரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூறுரூவா மானியம் கொடுக்க சொன்னது என்னாச்சு சார்? சார் இன்னைக்கு கொடுத்தது எப்படி தெரியுமா இருக்குது சார்? இந்த நட்டு நடராஜன் அவர் நடிச்சிருப்பார் இல்லையா ஒரு படம், சதுரங்க வேட்டை. ஒருத்தனுக்கு ஒருத்தங்கிட்ட நம்ம அவங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை பிடுங்கணும்னா அவனுக்கு ஆசை வார்த்தை கூறணும். அந்த மாதிரி இந்த ஏழைப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து ஓட்டை வாங்குறதுக்காக இவங்க ஒரு ஒரு ஆசை வார்த்தை கூறி, நாங்கள் இந்த மாதிரி வந்தால் ஐநூறுரூவாய்க்கு தர்றோம், பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைப்போம். ஏன் நீங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே தானே சொல்லிக்கிறீங்க. இந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை சொல்லி அவங்ககிட்ட இருந்து ஓட்டை திருடிட்டு அதுக்கப்புறம் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இது stalin அவர்களுடைய சதுரங்க வேட்டை டூ பாயிண்ட் ஓ
தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படிங்கிறாங்க சார்.
சார்.
நைன்டி நைன் பர்சன்ட்
அதுதான் சார் சொல்கிறேன், அவர் பதவியை தன்னைக்கே சொல்லிட்டார். தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு பதவியை தன்னைக்கே சொல்லிட்டார். தெரியுமா உங்களுக்கு? அவங்க சார் இன்னைக்கு ஒரு வாக்குறுதி சொன்னார், பேசிட்டு இருக்கும்போது தேர்தல் அறிக்கையில் ஒன்று சொன்னார், பார்த்தீங்களா நீங்கள்?
நிறைவேற்றி விடுவோம், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம்.
அமல்படுத்துவோம் சார். அவருக்கு ஒரு கொள்கை இருக்கணும் சார். கொள்கை இருந்தால் அந்த வார்த்தை படிக்கும் போதே தப்புன்னு தெரிஞ்சிருக்கும். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்லிட்டார்.
இல்ல அதுக்கப்புறமா இல்ல சுத்தி இருந்தவங்களா போய் திருத்துனாங்க சார்.
மயான அமைதி சார் அங்கே.
அப்ப திருத்திக்கிட்டாரு அவரு, தான் செய்த தவறை திருத்திக்கிட்டாரு
சார் தலைவர் தானே சார் முதல் வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துறேன்ட்டார் சார். பொது சிவில் சட்டத்தை எகெயின்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இவங்க, புரியுதுங்களா? அப்போ படிக்கும் போதே உங்களுக்கு தெரிய வேண்டாமா சார்? அதில் இருக்கிறது நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு இருக்குது. இவர் என்ன சொல்கிறாரு? அமல்படுத்துவோங்கிறார் சார். அவர் எழுதி கொடுத்ததுவே ஒழுக்கமாக படிக்க மாட்டேங்கிறார் சார். இவர் எங்கே சார் செய்ய போகிறாரு
சார். இது மாதிரி யாருக்குமே வாய் கொளர்னதே கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமே மனிதர்கள் தானே.
சார்? அமுல்படுத்து பொது சிவில் சட்டங்கிறது வரும்போதே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் பொது சிவில் சட்டத்தை பார்த்தீங்கனாலே நீங்கள் சொல்லிடலாம் உங்களோட கொள்கை என்னன்னு. நாங்கள் இதை செயல்படுத்துவோம், அமல்படுத்துவோம் சார்.
உங்களுடைய கொள்கை என்ன சார்? பொது சிவில் சட்டம்
சார் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது சார், அது நாங்கள் அமல்படுத்துவோம்.
நீங்க தெளிவாக சொல்றீங்க.
ஆல்ரெடி ஒரு மாநிலத்தில் அமலே படுத்தியாச்சு, புரியுதுங்களா? நாங்கள் அதை கண்டிப்பாக பண்ணியே தீருவோம் சார். நீங்கள் சொல்லுங்கள், சமூக நீதிங்கிறது என்ன சார்?
ஒருவேளை உங்களுடைய பக்கம்
சார் சமூக நீதிங்கிறது என்ன சார்? உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, புரியுதுங்களா? இந்துவாக இருங்க, முஸ்லீமாக இருங்க, கிறிஸ்டினாக இருங்க, நீங்கள் என்ன மதம், என்ன மொழி, என்ன இனம் வேணா இருங்க, உங்களுக்கு என்ன சலுகை கிடைக்குதோ அந்த சலுகை எனக்கு கிடைக்கணுமா வேண்டாமா சார்? புரியுதுங்களா? உங்களுக்கு என்ன ஒரு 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 தூக்கு ஒரு பிரச்சனைக்கு அந்த தண்டனை என்னவா இருக்குதோ அதே தண்டனை தானே சார் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். இந்துக்கு ஒரு சட்டம், முஸ்லீமுக்கு ஒரு சட்டம், இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், சாரி இந்துக்கு ஒரு சட்டம், இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், கிறிஸ்டினுக்கு ஒரு சட்டம்னு வச்சிருந்தா எப்படி? புரியுதுங்களா? இங்கே இஸ்லாமியருக்கு உண்டான சட்டங்களை பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு சார். சட்டங்கிறது அனைவருக்கும் அனைவருக்கும் சமமானது
அப்ப ஏன் சார் சிஏஏல இஸ்லாமியர்களை சேர்க்கல அப்படின்னு கேட்கறாங்க? அனைவருக்கும் சமமா இருக்கணும்னா சிஏஏல இஸ்லாமியர்களை சேர்க்கலாமே அப்படின்னு தான்
சார். சார் அது பெரும்பான்மையான நாட்டிலிருந்து அவங்க அதிகமாக வாழக்கூடிய அந்த மக்கள் பகுதி இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தானு, வங்காளதேஷ் இந்த மாதிரி பகுதிகளிலிருந்து இஸ்லாமியர்கள் எதுக்கு வரணும்னு கேட்குறோம் சார். அங்கே இந்துக்கள் பாதிக்கப்படுவாங்க சார். இன்னைக்கு நாற்பத்தி ஏழில் இங்கிருந்து இந்துக்கள் வந்து பாகிஸ்தானில் இருக்கிறவங்கள அங்கேயே இருந்தாங்க. இன்றைக்கி அதே சதவீதம் தான் இருக்கிறாங்களா சார்? யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்துக்கள் வந்து இந்த பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்தியாவில் இஸ்லாமியர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க அப்போது, இப்போ எத்தனை பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க சார்? சார் இதுதானே சார் சமூக நீதி, புரியுதுங்களா? இப்போ அந்த மக்கள் அங்கே அங்கே வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்கள நம்ம தான் அரவணைச்சுக்கணும். தாய்நாடு எது? இந்தியா தான், அரவணைச்சுக்கணும். அதைத்தானே பண்ணுறோம்
அப்ப முதல்வர்கள் சொல்றக்கூடிய பல வாக்குறுதிகள் இருக்கு சார். பெட்ரோல் பிரைஸை எழுபத்தஞ்சு ரூபாய் ஆக்குவோம், டீசல் பிரைஸ் அறுபத்தஞ்சு ரூபாயை குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
சார். முதல்ல அவர் ஏற்கனவே சொன்ன அஞ்சு ரூபா அந்த நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னார்ல சார், அதை முதல் பண்ண சொல்லுங்கள். எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் போகலாம், சரிங்களா? முதல் ஜெயிக்கவே மாட்டார், அதுக்குள்ளே அடுத்ததுக்கு போயிட்டார். முதல்ல ஏற்கனவே சொல்லி ஜெயிச்சார்ல சார், இருபத்தி ஒன்றில் ஜெயிச்சு வந்தார்ல, நூறுரூவாய் கேஸ் மானியம் குறைப்போம்
இல்ல நீட்டு விலக்க அமல்படுத்திடுவோம்.
சார். முதல் கையெழுத்தே நீட்டு விலக்கு தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
அப்புறம் முதல்வர் போன சுதந்திர தின உரையில நினைக்கிறேன் பேசியிருக்காரு, கல்வி அப்படிங்கிறது பொதுப்பட்டியலேருந்து மாநில பட்டியல் வந்தா மட்டும்தான் எங்களால் சாத்தியப்படுத்த முடியும், அப்போ அதுக்கு நாங்க ஆட்சிக்கு வரணும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணுங்கிறாரு.
சார் தமிழ்நாட்டில் இப்போ அதிகப்படியான எம்பிக்களை கொண்ட கட்சி எது சார்?
சார் மத்தியில் ஆட்சியில் இல்லை சார்.
சார் போன தடவையே தெரியாதா சார்? அப்போது போன தடவை சட்டசபை எலெக்ஷன் அப்போ தெரியாதா அவங்களுக்கு? ஆட்சியில் மத்தியில் நம்ம இல்லை, இதை கொடுத்தா ஜெயிப்போமா, இல்லை இது கொடுத்தா செய்ய முடியுமா செய்ய முடியாதாங்கிற ஒரு ஒரு இதுவே இல்லாத ஒரு முதல்வரா சார் அவர்?
இல்ல அது சொல்ல மா மாணவர்களுக்கான கல்வி கடனை தள்ளுபடி செஞ்சிருவோம், நாலு நாலு லட்சம் வரை மாணவருக்கு வட்டியில்லா கடன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கலாம் இல்லையா நீங்க?
சார் அது சார் வரவேற்கக்கூடிய திட்டமாக இருக்கலாம், ஆனால் இவங்க செயல்படுத்த முடியுமான்னு சொல்லுங்க முதல்ல சார். இவங்க நான் ஏற்கனவே சொன்னேன் சார், ஆசை வார்த்தை சொல்லுவாங்க சார், ஆனால் செய்ய மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏ
மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு குடும்ப பெண்ணுக்கும் ஒரு லட்ச ரூபா ஒரு வருடத்துக்கு வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
எப்படி கொடுப்பாங்க சார்? இதுக்கு வந்து சார் நீங்கள் எப்பவுமே ஒரு திட்டம் போடும்போது அந்த திட்டத்துக்கு உண்டான அந்த வழிமுறை இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார், இப்போ எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க சார்? உடனே தகுதி உள்ள பெண்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுப்போம்னு சொல்லுவாங்க, எத்தனை பேருக்கு தகுதி உள்ள மாணவர்கள்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அதில் ஸ்பிளிட் பண்ணுவான், நாலு பேரில் ரெண்டு பேர் இல்லை ஒருத்தர், ஒரு லட்சம் பேர்த்துக்கு ஒருத்தர் அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணுவாங்க
பாஜகல annamalai அவர்கள் கிளம்புறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்குன்னாங்க. ஆனா அவர் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு, இல்ல நான் இதுக்காக வரல, எம்எல்ஏக்காகவோ எம்பிக்காகவோ எதுக்காக வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிட்டு இப்ப எம்பியாவும் போட்டிட்டு எப்படி நியாயமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார். அவர் போட்டியிட்டார்னா நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம் சார், வரவேற்போம், புரியுதுங்களா? எங்கள் தலைவர் வந்து எங்கே நின்னாலும் ஜெயிப்பார் சார். அதே மாதிரி அவர் ஏற்கனவே அவர் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பேட்டியில் சொன்னது என்னென்னா, எனக்கு வந்து அகில இந்திய தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடப்பேன், அதுதான் ஒரு கட்சியுடைய தொண்டனுக்கு அழகு, அதனால் அவர் செய்கிறார்
இல்ல தலைவனா இங்க வந்திருக்கேன், தோசை சொல்றதுக்கோ இட்லி சொல்றதுக்கோ வரல அப்படின்னு சொல்றவங்க எல்லாத்துக்கும் அகில இந்திய தலைமையை நோக்கி கை காட்டுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
சார். எங்
அவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னா இவர் ஒரு தலைவர் அப்படிங்கறத எப்ப நிறுவுவாரு?
சார் இவர் ஆல்ரெடி நிரூபிச்சிட்டாரு சார். எண்மண் எண் மக்கள் நடைப்பயணத்து மூலமாக பெரிய புரட்சி உருவாக்கி உண்டாக்கிட்டாரு. இது போக வந்து இன்னைக்கு வந்து dmk க்கு எகெயின்ஸ்ட் bjp தான் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. தமிழ்நாட்டில் அவர் தலைமையில் நடத்தாத போராட்டம் எது சார் இருக்குது? மின் கட்டண உயர்வுலேருந்து சொத்து வரி உயர்வுலேருந்து இப்போ கடைசியாக அந்த கஞ்சா இதுக்காக போதைப் பொருளுக்காக நடத்தின போராட்டம் வரைக்கும் யார் சார் இவ்வளோ பெரிய பிரமாண்டமாக நடத்தினா சார்? இப்போ நீங்கள் சொல் யோசிச்சு பாருங்கள், கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நாலஞ்சு மீட்டிங் மேலே மாநில லெவலில் மீட்டிங் நடத்திருக்கிறோம் சார். அது பிரைம் மினிஸ்டர் இதோட எத்தனை தடவை வந்திருக்காரு யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளோ தடவை வந்திருக்காரா? ரோட் ஷோ நடத்திக்கிறோம் சார் கோயம்புத்தூரில். இதை விட பிரம்மாண்டமான ஒரு எப்படி சார் பண்ண முடியும்? தலைவர் பிரம்மாண்டமாக பண்ணிட்டார் சார். அவர் அவருடைய இருப்பை அவர் கண்டிப்பாக நிரூபித்து காமிச்சிட்டார். bjp பற்றி சார் இன்னைக்கு வந்து நூறு பேரில் நூ நூறு பேர் நூற்றுக்கு நூறு பேருமே பேசக்கூடிய ஒரு கட்சியாக bjp வளர்த்துருக்காருன்னா அது மாநில தலைவர் annamalai அவர்களுடைய முயற்சியால் மட்டும்தான் நடந்தது.
பிரதமருடைய ரோட் ஷோ எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? இல்ல ரோட் ஷோ பத்தி பேசுனீங்க, ரோட் ஷோ என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு நினைக்கிறீங்க
புரியுதுங்களா? பிரம்மாண்டமாக இருந்தது சார். மக்கள் மனசில் அவ்வளோ இதாக இருந்தது.
சார்?
நீங்கள்
திரும்ப சன் நியூஸை பத்தி பேச நினைக்கிறீங்க நினைக்காதீங்க. ஒரு வீடியோ எடுத்து போட்டு பிசு பிசுத்து போன ரோட் ஷோ அப்படின்ட்டு மக்கள்லாம் திரும்ப திரும்ப ஓடி வராங்க ஆளே இல்லாம பிரதமரை பாக்குறதுக்கு.
சார் திரும்பி திரும்பி ஓடுவில்ல சார். மக்கள் வந்து எப்படி தெரியுமா, தலைவரை திரும்ப திரும்பி பார்க்க வர்றாங்க. புரியுதுங்களா? இவங்க மாதிரி கோட்டர் பிரியாணி கொடுத்தோன்னையும் அப்படியே தலைவர் பேச ஆரம்பிச்சோன்னே இவங்க தலைவர் பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாம் கிளம்பி போயிடறாங்களா? அந்த மாதிரி கிடையாது சார். அன்பை பொழியறாங்க சார், அன்பை பொழியறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பக்கம் கட்டுக்கடங்காத கூட்டம் வர்றவங்க என்ன இங்கே அந்த இது ஒட்டியாக வர்றாங்க, தள்ளி எவ்வளோ தூரம் ஓடி வர்றாங்க பார்த்துருப்பீங்களே. அதனால வந்து தலைவர் மேலே கொண்ட அன்பால் தலைவரை திருப்பி திருப்பி பார்க்க வர்றாங்க. அவர் கூட சார், அவர் கூட ரோட் ஷோ வர்றாங்க சார், அவர் கூட பயணிக்கிறாங்க.
இன்னும் எத்
நீங்கள் மற்ற டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவரோடு ரோட் ஷோவில் கலந்து கொண்ட அந்த பேரணி அப்படின்னு தான் போட்டாங்க. புரியுதுங்களா? பார்த்தவங்க என்ன பண்ணுறாங்க, தலைவரோடு நடந்து வர்றாங்க. இப்போ dmk மாதிரி பார்த்தோன்னே அப்படியே போய் கோட்டர் பிரியாணி வாங்கிட்டு போகிற கூட்டம் கிடையாது சார். நாங்கள் தலைவரோட தலைவர் வந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் கூடவே வர்றோம்
இன்னும் எத்தனை முறை modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவார்னு நினைக்கிறீங்க?
சார். இன்னும் நிறைய தடவை வருவார், வரணும். இந்த மண்ணின் வந்து அப்படியெல்லாம் கிடையாது சார்.
தேர்தல்னா மட்டும் இவ்வளவு தூரம் வராரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
இந்த மண்ணின் மீது அவ்வளோ அவருக்கு பற்றுதலும் பாசமும் இருக்குது. அதனால் அவர் இங்கே கண்டிப்பாக வருவார், தொடர்ந்து வருவார். ஏன்னா தமிழ் வந்து அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. வருத்தப்படுறாரு, கண் கலங்குறாரு, தமிழ் பேச முடியலையேன்னு, இவ்வளோ அன்பை கொடுக்கக்கூடிய இந்த மொழி என்னால் பேச முடியலன்னு வருத்தப்படுறாரு. அதனால் தமிழ்
திமுக கொள்ளையடித்த பணத்தை நாங்க திருப்பி கொடுக்காம மக்கள்கிட்டயே கொண்டு போய் சேர்க்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
உண்மைதானே சார்?
இல்ல இந்த பத்து ஆண்டுகள் எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி சேர்த்துட்டீங்க சார்?
சார் கண்டிப்பாக சார். அதாவது தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுறாங்க சார். இடி மூலமாகவோ இல்லை வந்து ஐடி ரைடு மூலமாகவோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்க அவங்க கடமை செய்கிறாங்க. நீங்கள் அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஜெயிலில் இப்போ இருக்கிறாரு, ஒருத்தர் ஜெயிலுக்கு போக போகிறாரு, வரிசையாக பத்து பேர் பதினோரு பேர் லிஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் எங்கள் மாநில தலைவர் annamalai அவர் டேட்டாவோடு கொடுத்துருக்காரு. அதனால் இவங்க சம்பா இப்போ சிபிஐ இந்த இது பார்த்தீங்கன்னா டூ ஜி வழக்கில் வந்து இப்போது போயிட்டுருக்குது. அதனால் சிபிஐ கோர்ட்டில் போயிட்டுருக்குது. அதனால் இதெல்லாம் தொடர்ந்து இவங்ககிட்ட தலைவர் சொன்னது உண்மைதான். அவங்க
இல்ல திமுக ஒரு அறிக்கை ஒன்று பார்த்தேன், அதுல பிரதமர் சொன்ன பதினஞ்சு லட்சம் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க சார் அபிஷியலாவே.
சார் இவங்களுக்கு இந்தியே தெரியாது சார். இவங்க எப்படி இப்போ சார் சொல்லுவான், இவனுக்கு தான் ஹிந்தி தெரியாதே.
சார்? ஒரு ஒன்றும் தெரியாது சார். ஹிந்தி படிக்கிறதுக்கு கூட மாட்டான், இவனுக்கும் தெரியாது. பாஞ்சு லட்சம் சொன்னதா சார் இன்னைக்கு ஒரு சேலஞ்சு பண்ணுறேன் சார். அந்த modi அவர்கள் சொன்னதில் பதினஞ்சு லட்சம் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் நான் செலுத்துவேன்னு சொல்லியிருந்தாருன்னா ஒரு கோடி ரூபா சார். சேலஞ்சு விட்றேன் சார்.
நீங்க கொடுப்பீங்க
நான் கொடுக்குறேன் சார், ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன் சார். சொல்ல சொல்லுங்கள் சார்.
சார்? அப்புறம் உங்க மேல ஐடி இடி ரைடு விட்டுருவாங்க சார்.
சார் நான் தர்றேன் சார், ஒரு கோடி ரூபா தர்றோம் sir. Challenge sir, open challenge sir. அவர் சொன்னதை நீங்கள் அந்த ஹிந்தி டிரான்ஸ்லேட்டரை வச்சு தெளிவாக பண்ண சொல்லுவோம் சார். சரிங்களா சார்? இவன் ஹிந்தியே தெரியாது சார் இவனுக்கு. இவன் எப்படி சார் சொல்லுவான்? இவன் இவன் எப்படி தெரியுமா சார், இவங்க மாநிலத்தை இவருடைய மு க stalin சொன்ன அறிக்கை மாதிரி நினச்சிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ ஏற்கனவே நூறுரூவா தருவேன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னாங்க. தேர்தல் வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிப்பீட். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வாக்குறுதிகளில் பாதி வாக்குறுதிகள் ரிப்பீட்
திமுக அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மிக தீவிரமா முன்னெடுத்திருக்காங்க. ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு விட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, தெரு தெருவா போய் துண்டு சீட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னுமே பாஜக அப்படியே உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கே சார், ஒரு பரபரப்பே இல்லையே சார்.
சார். எங்களுக்கு இதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களா சார்? ஆல்ரெடி பண்ணிட்டோம் சார், ஆல்ரெடி பண்ணிட்டோம் சார், ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு.
அப்ப பிரச்சாரமே பண்ண மாட்டீங்களா சார்?
எங்களுடைய மாநிலத்தோட annamalai முகமே போதும்னு நான் சொல்லிக்கிறேன் நான் சார். எங் நீங்கள் வேட்பாளர் நாங்கள் சொன்னால் மட்டும் போதும் சார், அடுத்த நிமிஷமே எங்கள் கட்சி ரெடியாக இருக்குது சார். புரியுதுங்களா? ஆல்ரெடி வேலை ஆரம்பித்து எண்மண் எண் மக்கள் நடைப்பயணம் ஆரம்பிக்கும் போதே ஆரம்பிச்சாச்சு இந்த ப இந்த வேலையை.
கூட்டணி கட்சிகளுக்காக பாஜக தொண்டர்கள் வேலை செய்ய ரெடி ஆயிட்டாங்களா?
புரியுதுங்களா? கண்டிப்பாக சார், எல்லா இடத்துலையும் மிக பிரம்மாண்டமாக ரெடியாக இருக்குது. அலுவலகங்கள் திறக்கப்பட்டிருக்கு. எங்களோட கூட்டணி ரெடியாகிறாங்க, பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனுக்கு வந்து வேட்பாளர் அறிவித்தா மட்டும் போதும், அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் பயணிப்போம். வெற்றி வேட்பாளர் தான் எல்லாம் வரக்கூடிய வேட்பாளர் எல்லாமே. அதனால்
தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலாம்னு இருக்கீங்க மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்து?
சார் எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நவோதயா பள்ளிகள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரெண்டு கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறார். மத்திய அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நிதி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பாலங்கள், அது மாதிரி வந்து அடிப்படை வசதிகள், கட்டமைப்பு வசதிகளை என்னென்ன அதிகபட்சமாக பண்ணித்தர முடியுமோ பண்ணித்தர முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி modi அவர்கள் வந்து தமிழ் மீது அவ்வளோ அளப்பரிய அன்பு வச்சிருக்கார். அதனால் வந்து கண்டிப்பாக செய்வார், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது
மூன்றாவது முறை நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக வேலை செய்யல, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்காக வேலை செய்யறேன்னு modi சொல்றாரு. ரொம்ப கான்பிடன்ஸா இருக்கிற மாதிரி இருக்கா. எதிர்கட்சிகளால என்ன சார் அவ்வளவு துச்சமா மதிக்கிறது?
சார்.
அதுக்கு
ஃபஸ்ட்டு ரெண்டு இந்த பத்து வருஷமும் ட்ரையல் பீரியடு சார். அடுத்து வரதான் மெயின் பிக்சரு.
இல்ல எதிர்கட்சிகளை ரொம்ப துச்ச
புரியுதுங்களா? இனிமேல் வர்றதான் சார் புதிய இந்தியா. இனி அடுத்த அஞ்சு வருஷம் தான் புதிய இந்தியா. எங்களுடைய செயல் திட்டங்கள் எல்லாமே அமுல்படுத்த போகிறோம். புரியுதுங்களா? அதாவது அடுத்த தலைவர் சொன்ன மாதிரி அடுத்த நா அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு உண்டான திட்டங்களை செயல்படுத்த போகிறோம். புதிய இந்தியா, இளைஞர்களை வந்து எப்படி மேம்படுத்த போகிறோம், இந்த இந்தியாவை வந்து எப்படி வல்லரசாகிறது, அந்த மாதிரி கனவு திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த போகிறது தான் இனி இனி வர இந்த அடுத்த ஐந்து ஆண்டுகள். அதனால் நாங்கள் ரெடி ஆகிறோம் சார். பிரைம் மினிஸ்டர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு சார். எவ்வளோ சீட்டுங்கிறது தான் சார். தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ சீட்டு நம்ம அவர் கொடுக்க போகிறோங்கிறது
இல்ல modi எங்க போனாலுமே modi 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 அவரை பத்தியே பேசிட்டு இருக்காரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை சார்ந்த ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி இப்போ தனிநபரை முன்னிறுத்தி ஒட்டுமொத்த பாஜகவுமே modi யினுடைய அந்த அந்த புகழ் பாடக்கூடிய ஒரு கோஷ்டியை மாற்றி வச்சிட்டீங்களா சார்?
சார் நீங்கள் யோசிக்கணும் சார்.
ஏன்னா நீங்க ஹிந்துத்வா அப்படின்னு பேசுவீங்க.
சார் நாங்கள் கலைஞர் மாதிரியா சார் modi? வாரிசு இருக்கா சார்? குடும்பம் இருக்கா சார்? கலைஞருக்கு அப்புறம் stalin, stalin உக்கு அப்புறம் உதயநிதி stalin, அந்த மாதிரி அங்கே ஏதாவது நடக்குதா சார்?
இல்ல இதற்கு முன்
சார் அவரு அவரு வந்து கட்சி சார், அவருடைய கட்சியினுடைய மிகப்பெரிய சொத்து சார், என் குடும்பத்தினுடைய மூத்த வாரிசு சார். சரிங்களா? நான் வந்து modi யின் குடும்பம்னு சொல்கிறதுல பெருமைப்படுறேன். அப்போ நான் modi modi ன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது?
இல்ல நீங்க சொல்லலாம் சார், அவர் அவரே புகழ்ந்துக்கிறாரோ அப்படின்னு modi யை வீழ்த்தணும்னு இவங்க நினைக்கிறாங்க, நான் உங்களுக்காக தான் உழைக்கிறேன்.
அவர் அவர் புகழல சார். சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் சார், கட்சினா modi சார், modi னா கட்சி. நான் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே வந்து இங்கே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொன்னீங்கன்னா மொத்த கட்சி எழுதி வாங்கிக்குவான்.
யாரு சார்?
சரிங்களா? இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்கிறேன் நான், குடும்ப கட்சியாகவே இருக்குது, பிரைவேட் லிமிட்டடாக இருக்குது. எங்கள் கட்சி அப்படி கிடையாது சார். modi க்கு அடுத்த தலைவர் ரெடியாக இருக்கிறாங்க சார். அதனால் வந்து சார் modi ங்கிறது வந்து எங்களுடைய மிகப்பெரிய பலம் சார். புரியுதுங்களா? எப்படி வாஜ்பாய் இருந்தாரோ, அத்வானி இருந்தாரோ, modi வந்திருக்கார். அடுத்த ஒரு தலைவர் வருவார், அடுத்த ஒரு தலைவர் வருவார், annamalai கூட வருவார், annamalai கண்டிப்பாக வருவார். புரியுதுங்களா? அதனால் எங்கள் கட்சியில் வந்து தலைவர்களுக்கு பஞ்சம் கிடையாது சார், வாரிசு கிடையாது, குடும்பம் கிடையாது. குடும் கட்சியே குடும்பமாக நினைக்கிறோம் சார், இந்த மக்களையே குடும்பமாக நினைக்கிறோம்
இன்னும் முப்பது நாட்கள் தமிழ்நாட்டுல தான் ஃபர்ஸ்ட் நடக்க போகுது. எப்படி சார் எதிர்கொள்ள போறீங்க? வேட்பாளர் கூட அறிவிக்கல, ரெடியா இருக்கீங்களா?
சார். நான் ஏற்கனவே சொன்னேன் சார், bjp வெஸ் dmk ன்னு களம் ரெடியாக இருக்குது சார்.
இல்ல எதிர்பார்த்தீங்களா இன்னும் முப்பது நாள் டக்குன்னு எலெக்ஷன் வந்துடும் அப்படின்ட்டு?
நாங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் சார். என்னைக்கு தேர்தல் வந்தாலும் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இன்றைக்கி வச்சாலும் சரி, நாளைக்கே தேர்தல்னு சொன்னாலும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த எலெக்ஷனுக்காக தயாராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி bjp மட்டும்தான். அதனால் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓகே
இப்போ கட்சியை பார்த்தீங்க அப்படின்னா bjp வெஸ் dmk ன்னு மாறிடுச்சு. இப்போ யார் யார் வந்து bjp யில் வந்து தலைவர் annamalai அவர்கள் தலைமையில் பெரிய கூட்டத்தை கூட்டிவிட முடியுமா அப்படின்னு கேட்டவங்களாம் இன்னைக்கு மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு கூட்டணி இருக்குது. புரியுதுங்களா? இப்போ யார் வந்து யார் கேட்டாங்களோ இவர் சின்ன பையன் அப்படின்லாம் சொன்னாங்களோ அவங்களாம் இன்னைக்கு தெருவில் நிற்கிறாங்க, அரசியல் அனாதையாகி இருக்கிறாங்க. புரியுதுங்களா? மூன்றாவது இடத்துக்கு போவாங்களாங்கிறது நாலாவது இடமா அஞ்சாவது இடமானு ஒரு சில தொகுதியெல்லாம் கேட்குற அளவுக்கு இருக்குது. ஏன்னா வேட்பாளரே அந்த தொகுதியில் இருக்கிற தொண்டனுக்கே தெரிய மாட்டேங்குது, அந்த கட்சியில் இருக்கிற தொண்டனுக்கே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வேட்பாளர் இருக்கிறாங்க. ஏன்னா நிற்கிறதுக்கு பயப்படுறாங்க. புரியுதுங்களா? bjp கண்டு அந்த அளவுக்கு எல்லா கட்சிகளும் பயப்படுறாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரே கட்சி எதுனா bjp மட்டும்தான். ஏன்னு சொல்றீங்கன்னா, ஏன்னா bjp ஆட்சிக்கு வந்துன்னா ஊழல் இருக்காது. அதனால் இவங்க இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்மளுடைய நிலைமை என்னன்னு இவங்க இன்னைக்கு வேற வேற ஏதாவது தொழில்களில் பார்க்கலாமான்னு ஐடியா பண்ணுறாங்க.
ஓகே ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ரொம்ப விரிவாக நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.